ஆன்மீக அன்பர் ஒருத்தர் வந்து வாசியோகத்தின் பயன்கள் நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. வாசியோகத்தின் நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். உலகத்தில் எவ்வளோ நன்மை இருக்கோ அவ்வளோ நன்மையும் வாசியோகத்துக்கு உண்டு. நீங்கள் வாசியோகம் பண்ணீங்கன்னா செரிமான கோளாறு வராது, உங்களுக்கு வந்து சுகர் வராது, ப்ரெஷர் வராது. நீங்கள் வந்து அந்த வாசியோக நண்பர்களுக்கு கூடயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. உங்கள் வாழ்க்கை முறை எளிமையாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். உங்களுக்கு வந்து வாசியோக வகுப்புலேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். என்ன சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னா, எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாத்தையும். கவலைப்பட்டால் என்ன பண்ணுறது, கவலைன்னா என்ன, நம்ம வந்து கவலைப்படுற நேரத்தில் என்ன பண்ணணும், வள்ளுவர் சொல்லிருக்காரு. நான் இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் இல்லையா, இன்னும் தெளிவாக சொல்லணும் இல்லையா. அது மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த வாசியோக வகுப்புலேயே ரெண்டு நாளில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். வாசியோக பயன்கள் அப்படின்னா நிறையா இருக்குது. உங்களோட வாழ்க்கை முறையே மாறும். நீங்கள் எது எதெல்லாம் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் பொய், எது எதெல்லாம் பொய்ன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் உண்மையாக இருக்குது. இந்த பிரபஞ்சம் எண்ணிலடங்கா ரகசியங்களை உள்ளடக்கி இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ரகசியத்தை உங்களுக்கு போதிக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் உங்களுக்கு வாழ்க்கை முறையை சொல்லிக் கொடுப்பான். ஒவ்வொரு நாளுக்கும் நீங்கள் இறக்கும் தருவாயில் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஒரு நல்ல அனுபவத்தையோ கெட்ட அனுபவத்தையோ கொடுத்துக்கிட்டே இருப்பான். புத்தர் அதான் என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகம் வந்து துன்பங்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லுவார். உலகங்கள் துன்பங்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லுவார். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில துன்பம் அதிகமாக இருக்கா, இன்பம் அதிகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பங்கள் தான் அதிகமாக இருக்கும், இன்பங்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யோகாங்கிறது ஒரு சுளை மாம்பழம் மாதிரின்னு வச்சுங்களேன். இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் இந்த விளக்கம் சொல்லுவாங்க. அதில் உள்ள சுளையும் வாசியோகம்தான். அது உள்ளார இருக்கிற சுவையான அந்த சுளை இருக்குல்ல, அது வந்து உள்ளார இருக்கிற அந்த மாம்பழத்தோட தோலை நீக்கி இருக்கிற அந்த பொருள் வந்து வாசியோகம்னு வச்சுக்கோங்க. அது அவ்வளோ சுவையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். மாம்பழத்தோட தோல் வந்து துவர்ப்பாக இருக்கும், கசப்பு கலந்து அது துவர்ப்பாக இருக்கும். அதை நம்ம விரும்பி சாப்பிட மாட்டோம். அப்போ அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாம்பழத்தோட தோலுல கொஞ்சம் நஞ்சம் சொலை ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த தோலுல அந்த அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த தோலுல இரு அந்த தோலுல இருக்கிற அந்த சுளைப்பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் என்னது? அதுதான் இன்பம். ஆனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உள்ளார இருக்கிற சுளை இருக்கு இல்லையா, அந்த தோலை நீக்கினா அதுதான் இன்பம். ஆனால் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த உலக வழக்கத்துல நம்ம வந்து அதை தான் துன்பமா பாவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படி இருக்கு. வாழ்க்கையோட நெறிமுறைகளை நம்ம வந்து பயன்படுத்துறதே இல்லை. எல்லாமே வந்து அநாகரிகமா நடந்துக்கிறான். எல்லாமே ரொம்ப மோசமா இருக்கு. இந்த உலகம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. இந்த உலகத்திலேருந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டும் படாமலும் இருக்கணும். அதாவது ஒரு ஒரு புளியம் காய் இருக்கக்குள்ள தோலோட ஒட்டி இருக்கும். புளியம் பழமானவொன்னே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தோல் வேற சுளை வேற இருக்கும். அதே மாதிரி இந்த உலகத்துல நம்ம எப்படி இருக்கணும், அந்த ஓடு போல இந்த உலகத்தை வச்சுக்கிட்டு நம்ம அந்த ஒடுங்குன ஆளா அந்த சுளை மாதிரி உள்ளார இருக்கணும், நம்ம பாதுகாப்பா இருக்கணும். அப்படிதான் நம்ம வாழ்க்கை முறைகளை நம்ம மாத்திக்கணும். அது எப்படி மாத்திக்கிறது, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி விளக்கங்கள் எல்லாமே இந்த யோகா வகுப்புல ரெண்டு நாள் வகுப்புல இருக்கும். இது வந்து வாசி யோகத்துல கிடைக்காத நன்மைகளே கிடையாது அவங்களுக்கு. ஒருத்தவங்களுக்கு சுகர் இருக்கு அப்படின்னா டேப்லெட்லாம் நீங்க சாப்பிட வேணாம், சுகர் மாத்திரைலாம் சாப்பிட வேணாம், சுகர் குறைஞ்சிடும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யோகா பயிற்சி பண்றதுக்கு நமக்கு வந்து மனதிடம் உடல் திடம் இருக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பொறுமை இருக்கணும். ஒரு மனுஷன் வந்து அதுதான் நம்ம அந்த யோகா வகுப்புல நம்ம இதெல்லாம் பத்தி ரொம்ப தெளிவா பார்ப்போம். இந்த மனுஷங்கிறவன் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சும்மா உட்காந்துருக்கான்னா முடியவே முடியாது அவனை. நீ வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான், ஆனா ஆனா சும்மா ஒரு இடத்துல உட்காந்துருக்கு. அதை தான் நம்ம வந்து பட்டினத்தார் என்ன சொல்வாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சும்மா இருந்து சுகம் காணுவது எக்காலம் அப்படின்னு சொல்றாரு. ஞான மார்க்கத்துல அவர் சொல்லுவாரு, சும்மா இருந்து சுகம் காணுவதுன்னா அவர் வந்து அந்த வாசியோக பயிற்சியை தான், அந்த மெடிடேஷன் தியானத்தை தான் சொல்றாரு. இந்த சுகம் காணுவது எக்காலம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.